எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தேசிய கொடி ஏற்றி பள்ளி மாணவ மாணவி மற்றும் குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கினார். எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட நூற்று ஒன்பதாவது வார்டில் அமைந்துள்ள சங்கராபுரம், நமச்சிவாயபுரம் மற்றும் கில்நகர் பூங்கா ஆகிய இடங்களில் மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தேசிய கொடி ஏற்றி இனிப்புகள் வழங்கினார். நூற்று ஒன்பதாவது வார்டுக்குட்பட்ட சங்கராபுரம், நமச்சிவாயபுரம் ஆகிய பகுதிகளில் உள்ள பள்ளிகளை ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டு கல்வெட்டினை திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் திறந்து வைத்தார். அது மட்டுமல்லாது ரூபாய் ஐந்து லட்சம் மகளிர் உடற்பயிற்சி கூடம், நமச்சிவாயபுரம் பள்ளியில் ஒப்பனாரை அமைத்தல் இதுபோன்ற எண்ணற்ற திட்டப்பணிகளை திறம்பட செய்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் அங்கன்வாடி குழந்தைகள் மையத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செயல்படுத்தி வருவதாகவும் கூறினார். மேலும் இந்த எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின நன்னாளில் நாம் அனைவரும் ஜாதி, மதம், மொழி, இனம் வேறுபாடின்றி அனைவரும் ஒற்றுமையுடனும் இந்திய தேசத்திற்காகவும் நாட்டின் வளர்ச்சிக்காகவும் நாம் செயலாற்ற வேண்டும் என உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்த நிகழ்வில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் பகுதி தலைவர் கராத்தே செல்வம், காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.